ம்.
என்ன சரியா?
ஆரியா, இவன் எண்ணெயை எடுத்துட்டு தரல ஆரியா. இந்த புள்ள எண்ணெயை எடுத்துட்டு தரல.
தரமாட்டேன், என்ன பண்ணுவ? சாரி ஆரியா, என்ன காணோம். சாரி ஆரியா. போலீஸ் வந்து அடிச்சிருவியா? ஏய் ஏய் அடிக்கிறேன். ஏய் ஆரியா, அப்புறம் அம்மா பேச மாட்டேன்.
ஐயோ.
எப்போ ஈஸ்வரா ஈஸ்வரா எனக்கு
டேய், உங்க அம்மா ஆரியா என்னை சேர்த்து என்ன அடிக்குது.
போய் எடுத்துட்டு.
ஆரியா, உன் செருப்பை தூக்கி போட்டுட்ட ஆரியா. என்ன புள்ளன்னு கேளு ஆரியா.
ஏய்
உங்க அம்மா போட்டு அடிதான் என்ன அடிக்கிறேன்.
நீ அடுத்தது சாரி கேளு. ஐயோ, அடுத்த செருப்பை கழட்டுறானே, விழுந்துருச்சே.
என்ன செருப்பு டான்ஸ் ஆடுது பாரு கையில.
ஏய் வேணாண்டா.
என் புள்ள இப்படி அடி வாங்குறவங்கிட்ட
கட்டை போட்டு கட்டி மாத்தி போடுறான்டி அவன்.
நாங்க கொஞ்சம் கோளாறு. அது அவனுக்கு தெரியும், நீ கம்முன்னு.
ஏன் சார், ஏன் சார், ஏன் சார், ஏன் சார், ஏன் சார், ஏன் சார் அடிக்கிறீங்க?
ஏண்டா
நீங்க சைக்கிள் ஓட்டிட்டு பார்க்க பச்சை முடி.
நீ என்ன குடிச்சா அப்படிங்கிறான்.
நான் போய் சொல்லல, உண்மையா சொல்றேன், என்கிட்ட என்ன இல்ல.
அவளை அடிக்கிறான்.
ஏய் என்ன இல்லடா, இல்லடா. இங்க என்ன இருக்கு
ஐயோ, அம்மாக்கு அடியில இருக்கு அரியா. அம்மாக்கு அடியில இருக்கு.
சார்? சைக்கிள்ல பாருங்க சார். நீங்க சார் போய் சைக்கிளை பாருங்க, கிளம்புங்க. சும்மா வந்து எங்கிட்டே வம்பிழுப்பீங்க.
சார் சொல்லாத அரியா, புள்ள சொல்லு. புள்ளே சார்.
ஏய் போட்டா சாரா நானே.
ஏ, உன்னை போட சொல்ற ஆரியா. அவன் தானே சொல்லி கொடுத்தான்.
ம் ம் அரே புள்ள சொல்லுங்க, அழகா சொல்லுவீங்களா புள்ள? சரி, சைக்கிளை உதைக்கிறா.
தெரியாம பண்ணிட்டேன் போடா.
ஆரியா, உன் சைக்கிளை காலை வச்சா அடி அவளை.
உங்க அம்மா என்னைய குடிச்சா அடியாவல. என்ன நேரா ரிமோட் கண்ட்ரோல் அழுத்துற மாதிரி போற.
பிரேக் பிடிக்கல, வேற ஒன்றும் இல்லை.
ஏன் சாமி கேஸ் ட்ரபிளா சைக்கிளுக்கு?
வண்டி சாப்பிட்டு.
ஸ்டாப் ஆயிடுச்சு அம்மா.
ஸ்டார்ட் பண்ண நிறைய.
பின்னாடி போவோம்.
ஓடி சாப்பிடுங்க சார்.
கொஞ்சம் ஸ்டாப் பண்ணுங்க சார். ஸ்டாப் ஆயிடுச்சுடா. இரு, நான் ஸ்டார்ட் பண்ணிட்டா? Dozen done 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 dozen done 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 done. ஆமா, அந்த மாதிரி வாய் இருக்கு ஆடுல. Dozen done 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 dozen done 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 dozen done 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 done. தசந்து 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 அப்படிதான் வருது. என்ன சொல்ற?
அவன மாதிரி பண்றான். என்ன வண்டி ஸ்டார்ட் ஆகல? அப்படியே பண்ண அடிச்சு போடுவாம்மா. சாரா நான் உனக்கு.
என்னடா உனக்கு வேத்து ஊத்தி இருக்கு இவ்வளோ பெரிய ஃபேன் கத்துலயுமே?
ஏவியா வேண்டாம்.
சித்தா, வண்டி ஸ்டார்ட் ஆகல.
சார் சொல்வியா?
சித்தா.
இரு, நான் யாரு? சார் சொல்லுவியா?
சொல்லக்கூடாது. வேற எவனையாவது பார்த்தாலும் போடா வேண்டாம் அப்படிதான் சொல்லி சார் சொல்லக்கூடாது.
சைக்கிள் கேள்வி இல்லை, செருப்பு தான் கேள்வி.
செருப்பு சைக்கிள் கீழே வந்துருச்சான். என் பையன் டீசெண்டாக தான் சொல்றான், நீ தான் கரெக்டாக புரிஞ்சுக்கல.
இந்த மாதிரி விளக்கெண்ண பேச இந்த மாதிரி நல்லா எனக்கு தான் புரியும். பாரு.